ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். திருமணத்துக்கேற்ற வயசு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. என்ன வயசுல திருமணம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அந்தந்த குடும்பங்கள் தான் முடிவு பண்ணும். என்னன்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது நம்ம மட்டும் நம்ம சொல்கிறத மட்டும் வச்சு அவங்க இப்படி தான் செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது. நார்மலாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். மற்றபடி அவன் அந்த குடும்பங்களை எப்படி வேணாலும் செஞ்சுப்பாங்க. ஒரு காரணத்துக்காக இப்போது ஒரு நாலு வயசு வித்தியாசத்தில் தான் திருமணம் செய்யலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் ஒரு மாப்பிள்ளை வர்றாரு, நல்லா எல்லா விஷயங்களும் ஒத்து போகுது, இந்த வயசு மட்டும் ஒரு ரெண்டு வயசு கூட இருக்குது, அதுக்காக நம்ம திருமணம் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா? அதனால அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணுறது. அப்புறம் சில குடும்பங்களை பார்த்தா ஒரு பத்து வயசு வித்தியாசத்தில் தான் திருமணமே பண்ணுவாங்க. ஒரு பொண்ணுக்கு இருபது வயசு ஆனதும் அவங்க முதல்ல பார்த்து வச்சுருப்பாங்க மாப்பிள்ளைகளை. ஒரு இருபத்தெட்டு வயசு பையனாக இருப்பார், முப்பது வயசு பையனாக இருப்பார், ஆனால் பொண்ணுக்கு இருபது வயசாக தான் இருக்கும். ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ளே தான் பண்ணிக்குவோம், நாங்கள் வந்து சொந்த அக்கா பையனை தான் பண்ணிப்போம், இல்லை எங்கள் சுற்றத்தில் மட்டும்தான் பண்ணுவோம்னு சொல்லி அந்த மாதிரி அவங்க பண்ணி வைப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்கவுங்க இஷ்டம். நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எல்லாரும் எப்படி செய்கிறாங்க அந்த அளவு அந்த மாதிரி செய்யலாம். அல்லது ரெண்டு பேர்த்துக்குள்ள மனசு எப்படி அவங்களுக்கு ஒத்து போகும் அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது, அதே மாதிரி இந்த காலத்து பெண்கள் பசங்க கேட்குற மாதிரியும் நான் சொல்லலை. இந்த காலத்து பெண்கள் எப்படி கேட்குறாங்கன்னா ஒரே வயசுல கேட்குறாங்க. இப்போ பொண்ணுக்கு ஒரு இருபத்தி மூணு வயசுனா பையனுக்கு ஒரு இருபத்தி நாலோ இருபத்தஞ்சோ தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கவே கூடாது, அதுவும் இருபத்தஞ்சுங்கிறதே ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவங்க வயசுலேயே இருந்தால் தான் அவங்களுக்குள்ள ஒரு ஒத்து போகும் அப்படின்னு சொல்லி நினச்சி கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியும் பசங்களும் அதே மாதிரி தான், ஒரு ஒரு வயசு சின்ன பொண்ணு இல்லை அதே வயசுல இருக்க பொண்ணு அப்படின்னு அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயங்களுக்கும் நான் போகலை. ரெண்டாவது, இப்போ வர்ற நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்க்குறேன், அதில் வந்து திருமணமானவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் பார்க்குறேன் இல்லையா? அதை வச்சு நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. அதாவது திருமணம் அப்படின்னா நாலு வயசு மூத்த பசங்களாக இருக்கிறது நல்லது. ஒரு பெண்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பெண்ணுனா அந்த பெண்ணுக்கு இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழு, அஞ்சு வயசு, நாலு இல்லைன்னா கூட ஒரு வயசு ஜாஸ்தி, அஞ்சு வயசுக்கு மேலே கண்டிப்பாக பெரிய பையனை பார்க்காதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நாலு வயசு அப்படின்றது இந்த காலத்து பெண்கள் ஏ ஏற்றுக்கிறது இல்லை. இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது ஒரு முதிர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு பெண்களுக்கு வந்து அவங்கள விட கூடுதல் ஒரு நாலு வயசு கூடுதலாக இருக்கிற பசங்களுக்கு தான் அந்த முதிர்ச்சி அப்படின்றது இருக்கு. பெண் பிள்ளைகள் யோசிக்கிற விஷயங்களை ஆண் பிள்ளை ஆண்களும் யோசிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நாலு வயசாவது வித்தியாசம் இருக்கும்போது தான், அந்த பெண்ணை விட ஒரு நாலு வயசு மூத்தவராக அவர் இருக்கும்போது தான் அந்த பெண் யோசிக்கிற அதே அளவில் அவங்களும் யோசிக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க ரொம்ப சின்ன பசங்களா இருக்காங்க, சின்ன அவங்களுக்கு இன்னும் அந்த அளவுக்கு முதிர்ச்சி, பெண்கள் முதிர்ச்சி வர்ற அளவுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு முதிர்ச்சி வர்றதில்ல. அதனால அவங்க ரொம்ப சின்ன வயசு கம்மியாக இருக்கும்போது இந்த பெண்களோட ஓட்டத்துக்கு இவங்கனால சரியா ஓடி போக முடியறதில்ல. அதனால ஒரு நாலு வயசு மூத்தவங்களா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அவங்கள அந்த பெண்களை அவங்க புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடத்துறது அப்படின்ற விஷயத்துக்காக அந்த வயசு ஜாஸ்தியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இது எல்லா விஷயத்துலையுமே ஒரு புரிதலோடு நடந்துப்பாங்க. பண விஷயத்தில், வீட்டில் அவங்களுக்குள்ள இப்போ மோஸ்ட்லி தனியாக இருக்காங்க, ஒரு பெங்களூர்ல எல்லாம் போய் தனியாக இருக்காங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. அப்போ அந்த பொண்ணு கிளம்பி போகிறதுக்கு அவங்க ஒரு வேலை செய்வாங்க, இந்த பையனும் கெ கிளம்பணும், அவங்க ஒரு வேலை செய்வாங்க. அந்த காலத்து மா மாதிரி அப்பா பேப்பர் படிக்கிற மாதிரி தான் ஃபோட்டோவே போடுவாங்க. அம்மா சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்பா பேப்பர் படிப்பார், குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கோம். அப்போ தான் ஒரு குடும்ப படம் அப்படின்றது வரும். இன்னைக்கு அப்படி இல்லை. பொண்ணு சமைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கூட போய் நின்று காய் எடுத்து கொடுக்கறதுலேருந்து பாத்திரம் விளக்கி கொடுக்கறதுலேருந்து எல்லாம் ஆண் பசங்களும் செய்யணும். அவங்களுக்கு சரியாக ஒம்பது மணிக்கு பையன் கூடயே அந்த பொண்ணும் வேலைக்கு கிளம்புறாங்க. அதனால அந்த மாதிரி தான். அதே போல் சாயந்தரம் வந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஒரே வயசுல இருக்கிற பசங்களுக்கு இன்னும் அந்த அளவுக்கு ஒரு பொண்ணை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த முதிர்ச்சிங்கிறது வராததால் அந்த நாலு வயசு மூத்தவங்களா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே ஒரு ஆறு வயசு ஏழு வயசு மூத்தவங்களா இருக்கும்போது இந்த பொண்ணுகளை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால இவங்களோட மைண்ட் செட் வேற மாதிரி இருக்கும், அவங்க மைண்ட் செட் வேற மாதிரி இருக்கும். அதனால அவங்களுக்கு அது புரிஞ்சிக்க கஷ்டமா இருக்கும். அதனால அவ்வளோ வேண்டாம். ஆனால் ஒரு நாலு சரி போனா போகுதுன்னு ஒன்று ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே மூத்தவங்களா இருக்கிற பசங்களை பார்க்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் இன்னும் கொஞ்சம் திங்க் பண்ணீங்க அப்படின்னா பெண்கள் அப்படின்றவங்களுக்கு ஒரு நாற்பது வயசெல்லாம் ஆகும்போதே அவங்களுக்கு அந்த தாம்பத்திய ஈடுபாடு அப்படின்றது குறைஞ்சி போயிடும். அப்போது இந் அந்த வயசுக்கு சரியாக இருக்கிற ஆண்களை அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பண்ணி பொண்ணு இருபத்தி ரெண்டு வயசு பையனையே திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க பச ஆண்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் கூட தாம்பத்திய ஈடுபாடு அப்படின்றது இருக்கும். பெண்களுக்கு குறைஞ்சி போயிடும். அப்போது அந்த ஆண்கள் அந்த நேரங்கள்ல அந்த பொண்களோட ஒத்து போக முடியாமல் அவங்க சிரமப்படுவாங்க. இதுவே ஒரு நாலு வயசு கூட இருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்குமே அது சமன் பட்டுரும். ஒரு வயசு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரும்போது அவங்க ஆண்களும் அதை புரிஞ்சிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால அந்த மாதிரி நேரங்கள்லையும் அந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனைன்னு கிடையாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளையெல்லாம் யோசிச்சு தான் நம்ம திருமணம் அப்படிங்கிற விஷயங்களை எடுக்கணுமோ தவிர சும்மா இந்த காலத்து குழந்தைங்க கேட்குறாங்கிறக்காக ஒரே வயசில் இருக்க பசங்களையோ ஒரு வயசு ரெண்டு வயசு கூட இருக்க பசங்களையோ திருமணம் பண்ணி வைக்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி, ஏன்னா பல காலம் இன்னும் வாழ வேண்டியிருக்கு இல்லைங்களா, அதனால அவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி அவங்களுக்கு அது புரியலைனாலும் டாக்டர்ஸ் கிட்ட கவுன்சிலிங்கெல்லாம் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை அவங்க புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி இப்போ நிறைய ஜோதிடர்களே அதையெல்லாம் செய்கிறாங்க. அதனால் அவங்க கூட பேச வச்சு அவங்களுக்கு அதை புரிகிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்க எப் யாரை திருமணம் பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அவங்க கேட்கல இது, ஆனால் நான் சொல்கிறேன், வசதி வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னா போ ஓரளவுக்கு எவ்வளோ முடியுமோ நம்மளும் பெண்களும் நல்லா ஏர்ன் பண்ணக்கூடியவங்களா இருந்துக்கோங்க. பெண் பெண் வந்து சுயமாக சொந்த காலில் நிற்கும்போது பல பிரச்சனைகளை அந்த அவங்களுக்கு வந்து தவிர்க்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய பிரச்சனையை வந்தாலும் அவங்களால அதை தாங்கிக்க முடியுது. அப்படி பண சுயமாக ச சுய சம்பாத்தியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கணவரும் கொஞ்சம் அவங்கள ஒரு மாதிரி இல் ட்ரீட் பண்ணுவார். அவங்க சரி வேண்டாம் நம்ம அம்மா அப்பா கிட்ட போகலாம் அப்படின்னு போகும்போதும் அவங்களுக்கும் பல கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அந்த ஒரு பொண்ணு இருக்காது, அதுக்கு கீழே பசங்க இருப்பாங்க, இல்லை இன்னொரு பொண்ணு இருப்பாங்க. அவங்க அவங்கள பற்றி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க இவங்க இந்த மாதிரி போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறப்ப அவங்களும் ஏதோ ஒன்று பேசுகிற மாதிரி ஆயிடலாம். அன்னைக்கு வந்து ஏன்னா அப்பா அம்மாவும் பார்க்கல என் கணவரும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் உங்கள் சொந்த காலில் அவசரப்பட்டு திருமணம் ஆயிடுச்சு, என் கணவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, நான் ஏன் வேலைக்கு போகணும் அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு ஜாபுக்கு போயிட்டுருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு குழந்தை ஆகிற வரைக்குமாவது நல்லா ஏர்ன் பண்ணி அதை பத்திரமா படுத்திக்கோங்க. நான் யாருக்கும் கொடுங்கன்னு கூட சொல்லலை, கணவர் கேட்டால் கொடுக்கணும்னோ அம்மா அப்பா கேட்டால் கொடுக்கணுன்னோ அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்குன்னு சொல்லி உங்கள் கையில் பணம் இருக்க வரைக்கும் நீங்கள் ராணி மாதிரி இருக்கலாம். அதுவே நீங்கள் கணவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்பா அம்மாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது அதை சமாளிக்க முடியாமல் போயிடும். பிரச்சனை இல்லைன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, நிம்மதியாக இருந்துடலாம். ஆனால் பிரச்சனை வரும்போது அதை சமாளிக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட பணம் அப்படின்ற விஷயம் இருந்தே ஆகணும். இதை நல்லா இது பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, வேலைக்கு போகிறதுங்கிறத கண்டிப்பாக நான் கட்டாயம் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லியும் முடிவெடுங்க, அது ரொம்ப நல்லது. வேலைக்கு யார் போக மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க நிறைய இருக்காங்க, அதுக்கு பல பாவ தொடர்புகள் இருக்குது. ஆனால் என் கணவர் நல்லா ஏர்ன் பண்ணுறாரு, நான் ஏன் வேலைக்கு போகணும், போ நான் வேலைக்கு போகிற இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு விடுற ஜாதக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ன பாவமும் ஒன்பதாம் பாவத்தோட ஏதோ ஒரு தொடர்புல இருக்கும். அதே போல் அஞ்சாம் பாவமும் ஒன்பது ஒன்பதாம் பாவத்தோட ஏதோ ஒரு தொடர்புல இருக்கும். ஆறாம் பாவமும் ஆறாம் பாவமும் அஞ்சு ஒன்பதாம் பாவங்களை தொடர்புல இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அந்த கிரகம் அங்கே இருக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு தொடர்புல இருக்கும். ஒன்பதாம் பாவமும் முழுமையாக ஒன்பது தொடர்புல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ஜாதக நிலை இருக்கும்போது தான் அவங்க வேலைக்குன்னு போகவே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சரி கல்யாணம் ஆகிற வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா எல்லாரும் கேட்குறாங்களே, சும்மா இருக்கியா சும்மா இருக்கியான்னு கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஜாபுக்கு போயிட்டு இருப்பாங்க. திருமணம் ஆன உடனே, திருமணம் நிச்சயமானதுமே அவங்க குவிட் பண்ணிட்டு வீட்டில் இருந்துப்பாங்க. அப்போது இவங்களுக்கு தான் அது கணவர் சரியானபடி அமைஞ்சிட்டார் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கணவர் சரியானபடி அமையாத பட்சத்தில் இந்த பெண்கள் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதனால ஜாதகம் எப்படி வேணால் இருக்கட்டும், ஜாதகத்தையும் மீறி நம்ம வந்து நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது ஒரு பண வசதி அப்படின்றத நம்ம கையில் வச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அதுக்கான நிறைய விஷயங்கள் இப்போ நடந்துட்டுருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம அதை பற்றியெல்லாம் பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.